இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஜீவனுடைய ஆவியின் சட்டம். வசனம் ரோமர் எட்டு இரண்டு. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையா விடுதலையாக்கிற்றே. பாருங்க, இந்த வசனம் பரிசுத்த ஆவியின் வழியாக இயங்கும் புதிய ஆட்சியின் சட்டமாகும். இது மரணத்துக்கு இட்டு செல்லும் பழைய பாவ சட்டத்திற்கு எதிராக உள்ளது. அப்போது இயேசு கிறிஸ்துவின் அபிஷேகத்தினால் அந்த ஜீவன் நமக்குள் வரும்பொழுது அபிஷேகம் என்பது நமக்குள் இயங்குகிறது. அபிஷேகம் என்பது பரிசுத்த ஆவியின் ஊற்றுகளிலிருந்து நம்முள்ளே சிந்தப்படும் வல்லமையாகும். பாருங்க, இது ஒரு குடிநீர் போல் அல்ல, ஓடையாய் பாயும் நதி போல தொடர்ச்சியான வாழ்க்கை ஊற்றாகும். பாருங்க, இந்த ஜீவன் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கிறது, நம் மனதை சுத்தமாக்குகிறது, உள்ளத்தில் சமாதானத்தையும் தருகிறது. அப்போ பாவம் மர பாவம் மற்றும் மரணம் கொண்ட சட்டத்திலிருந்து நமக்கு விடுதலை. ஆம், மோசேயின் சட்டம் நமக்கு பாவத்தை காட்டியது, ஆனால் அதில் பாவத்தை ஜெயிக்க ஆற்றல் இல்லை. அந்த சட்டம் மரணத்துக்கே கொண்டு சென்றதா இருக்குது. ஆனால் கிறிஸ்துவின் ஆவியின் சட்டம் நம்மை அந்த நிலையிலிருந்து வெளியே எடுத்து விட்டதுப்பாங்க. மனிதர்களை அடிமைப்படுத்தும் பாவத்தின் முடிவு மரணம் இல்லையா? பாவத்தின் கடைசி தண்டனை என்னது? ம மரணம். ரோமர் ஆறு இருபத்தி மூணுல பார்க்க முடியும். ஆனால் கிறிஸ்துவின் ஆவிக்குள் நாம் வந்தபோது அந்த நியமம் இனி நம்மை கட்டுப்படுத்த முடியாது. பாருங்க, ஏ ஏசு கிறிஸ்துவின் அந்த அபிஷேகம் எனக்குள்ள நமக்குள்ள என்ன பண்ணுது? ஓடுகிறதா இருக்குது. என்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய கிஃப்டை நம்ம பெற்றுக்கொள்கிறோமோ அன்னைக்கு அந்த அபிஷேகம் நம்மை, அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் செய்கிறார். அப்போ அந்த ஜீவனின் ஆவி நம்மை வழி நடத்துகிறதா இருக்குது நம்ம வாழ்க்கையில. அப்போ பாவமும் மரணம் நம் மீது அதிகாரம் கிடையாது. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும், அதை நம்ப வேண்டும் இல்லையா? அப்போ நம்ம சுதந்திரமாக வாழ் வாழ வேண்டும் என்று தேவனுடைய ஒரு விருப்பம். பாருங்க, நம்ம பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு நம்மளை எடுத்திருக்கிறார் அவர் ரத்தம் சிந்தி இல்லையா? அப்போ கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வாழ்க்கை புதியதாக இருக்கிறது. ஓல்டு கவனன்ட், அதை பழைய ஏற்பாட்டில் பாருங்க, மோசேயின் நியாய விதிகள் ஒரு மனிதனின் பாவத்தை என்ன பண்ணுறதுதான் வெளிப்படுத்துகிறது. ஆனால் அது விடுதலை முற்றிலும் தரவில்லை என்று பார்க்கிறோம். ஆனால் நியூ கவனன்ட், புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவி பரிசுத்த ஆவியானவர் நம்ம நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அந்த சத் அந்த வாசம் செய்கிற தேவன் அவர் ஜீவன் கொடுக்கிறவராய், நமக்கு வல்லமை கொடுக்கிறவராய், அபிஷேகத்தினால் நிரப்புகிறவராய், நமக்குள்ள இருந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறாரு. அதான் அந்த அபிஷேகம் பெற்றவர்கள் அவங்க சுய வாழ்க்கை வாழாதபடி தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படி தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து அவர் இந்த பூமியில நிறைவேற்றுகிற அந்த வழிகளை நம்முள்ள இருந்தே அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அப்போ அவர் நமக்குள்ள இருந்து அவருடைய திட்டம் நிறைவேற்றும் பொழுது நமக்குள்ள இந்த வாழ்க்கை, நம்ம வாழ்கிற அந்த வாழ்க்கையும் விடுதலையாய் வாழ முடியும். பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுல பார்க்க முடியும் பாருங்களேன். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்போ நம்ம இருதயத்துல கர்த்தருடைய ஆவியானவர் வாசம் செய்யும் பொழுது நம்ம நம்ம வாழ்க்கையிலும் விடுதலை உள்ள வாழ்க்கையாய் வாழ முடியும். இந்த காலை வேளையில ஒருவேளை எனக்கு நிறைய பகுதியில் எனக்கு விடுதலை தேவைப்படுது, சரீரத்தில் ஒரு வியாதியிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை, ஏன்னா நிறைய பாவ உணர்வுகளை என்னை கட்டுப்படுத்துகிறது, அதுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை. ஒருவேளை நான் வந்து நான் நிறைய டைம் நான் கடவுளுக்கு கொடுக்க முடியலையே, நான் வந்து என்னுடைய வேலை அழுத்தத்தில் நான் வே இருக்கிறேனேன்னு சொல்லி உங்கள் மன அழுத்தத்தில் இருக்கிறீங்களா? அதுலேருந்து ஒரு விடுதலை தேவன் தர முடியும். பாருங்கள், வேதம் மட்டும் வாசிக்க நேரத்தை கொடுங்க. செபிக்கும் பொழுது எப்படினாலும் நம்ம செபிக்க முடியும். ட்ராவல் பண்ணும் பொழுது செபிக்க முடியும், ஓ வேலை செய்யும் பொழுது செபிக்க முடியும். எல்லா டைம்லையும் நம்ம அந்த பரிசுத்த ஆவியான அபிஷேகம் பெற்றுக்கும் பொழுது அந்நிய பாஷையை பேசி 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 என்ன பண்ண முடியும்? நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். செய்யும் நம்ம எது செய்தாலும் தேவன் ஒரே வார்த்தை சொல்றாருன்னா, எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டேம்மா, உனக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் சிந்திட்டேன், பிசாசு தலையை நான் நசுக்கிட்டேன், முறியடித்து விட்டேன், அவனை உன்னை மேற்கொள்ள விட மாட்டேன், மேற்கொ அவன் உன்னை மேற்கொள்ளாதபடி நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செய்துட்டேன், நீ தான் பெற்றுக்கொள்ளணும், நீ உனக்குள்ள அந்த வல்லமை நான் வைத்திருக்கிறேன், நீ என் நீ அதை பெற்றுக்கொண்டுட்ட, நீ அதை வைத்து அந்த அதிகாரம் உள்ளவர்களாய் நீ செபிக்க வேணும், அபிஷேகம் நிறைந்தவளாய் அதை நீ கட்டளையிட வேண்டும் என்று தேவன் பேசுகிறார். அப்போ அப்படிப்பட்ட நம்ம செபத்தை செபிக்கணும்னா அந்த பரிசுத்த ஆவியானோட வரத்தை பெற்றுக்கொண்டு சும்மா நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லாதபடி அதை நம்ம அப்ளை பண்ணணும். பாருங்க, நிறைய டைம் பேசணும், ஆவியானவரோட நம்ம பேசணும். நம்ம உள்ளான மனிதன் தேவன் பலப்படுத்துறவராக இருக்கிறாரு. அப்போ இந்த காலவேளையில ஒரு உணர்வு தேவன் உங்களுக்கு கொடுக்குறாரு. நான் ஏற்கனவே விடுதலை ஆக்கி விட்டேன் அப்படின்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளாக வரட்டும். அந்த உண்மையிலே தைரியமாக நம்ம நடப்போம், ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, கிறிஸ்துவில் எனக்கு கொடுத்துள்ள புதிய உடன்படிக்கையையும் பரிசுத்த ஆவியின் வழியாக வழங்கும் ஜீவனுக்கும் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பாவத்துக்கும் மரணத்துக்கும் கீழ் நான் இனி இல்லை என்பதை புரிந்து ஆவியின் சட்டத்தில் வாழ எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.